பத்தாம் வகுப்பு தமிழ் கலைச்சொல் அறிவோம். இயல் ஒன்று.
one. one vowel.
உயிரெழுத்து,
two consonant.
மெய்யெழுத்து,
three homograph.
ஒப்பெழுத்து,
four monolingual.
ஒரு மொழி,
five conversation.
உரையாடல்,
six discussion.
கலந்துரையாடல். இயல் இரண்டு. ஏழு.
Storm.
புயல். எட்டு.
Tornado.
சூறாவளி. ஒன்பது.
Tempest.
பெருங்காற்று. பத்து.
Land breeze.
நிலக்காற்று. பதினொன்று.
Sea breeze.
கடற்காற்று. பன்னிரண்டு.
Whirlwind.
சுழல்காற்று. இயல் மூன்று. பதிமூன்று.
Classical literature.
செவ்விலக்கியம். பதினான்கு.
Epic literature.
காப்பிய இலக்கியம். பதினைந்து.
Devotional literature.
பக்தி இலக்கியம். பதினாறு.
Ancient literature.
பண்டைய இலக்கியம். பதினேழு.
In regional literature.
வட்டார இலக்கியம். பதினெட்டு.
Folk literature.
நாட்டுப்புற இலக்கியம். பத்தொன்பது.
Modern literature.
நவீன இலக்கியம்.
இயல் நான்கு. இருபது.
Nanotechnology.
மீனவர் தொழில்நுட்பம். இருபத்தொன்று.
And biotechnology.
உயிரி தொழில்நுட்பம். இருபத்திரண்டு.
Ultraviolet rays.
புற ஊதாக்கதிர்கள். இருபத்தி மூன்று.
Space technology.
விண்வெளித் தொழில்நுட்பம். இருபத்து நான்கு.
Cosmic rays.
விண்வெளிக் கதிர்கள். இருபத்தைந்து.
Infrared rays.
அகச்சிவப்பு கதிர்கள். இயல் ஐந்து. இருபத்தாறு.
Emblem.
சின்னம். இருபத்தேழு.
Thesis.
ஆய்வேடு. இருபத்தெட்டு.
Intellectual.
அறிவாளர். இருபத்தொன்பது.
Symbolism.
குறியீட்டியல். இயல் ஆறு. முப்பது.
Playwright.
நாடக ஆசிரியர். முப்பத்தொன்று.
Storyteller.
கதை சொல்லை. முப்பத்திரண்டு.
Screenplay.
திரைக்கதை. முப்பத்தி மூன்று.
Aesthetics.
அழகியல், முருகியல். இயல் ஏழு. முப்பத்து நான்கு.
Consulate.
துணை தூதரகம். முப்பத்தைந்து.
Patent.
காப்புரிமை. முப்பத்தாறு.
Document.
ஆவணம். முப்பத்தேழு.
Van Guild.
வணிகக் குழு. முப்பத்தெட்டு.
Irrigation.
பாசனம். முப்பத்தொன்பது.
Territory.
நிலப்பகுதி. இயல் எட்டு. நாற்பது.
Belief.
நம்பிக்கை. நாற்பத்தொன்று.
Renaissance.
மறுமலர்ச்சி. நாற்பத்திரண்டு.
Philosopher.
மெய்யியலாளர். நாற்பத்தி மூன்று.
Revivalism.
மீட்டுருவாக்கம். இயல் ஒன்பது. நாற்பத்து நான்கு.
Humanism.
மனிதநேயம். நாற்பத்தைந்து.
Cabinet.
அமைச்சரவை. நாற்பத்தாறு.
Cultural boundaries.
பண்பாட்டு எல்லை. நாற்பத்தேழு.
Cultural values.
பண்பாட்டு விழுமியங்கள். நன்றி மாணவ செல்வங்களே.